ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அதுவும் maravallikizhangu வச்சு செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸி தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி maravallikizhangu எடுத்துக்கோங்க. பாருங்க, ஒரு கிழங்கு எடுத்துகிட்டு அதில் ஒரு கத்தியில் லைட்டாக கோடு போட்டிங்கன்னா இந்த மாதிரி கோடு விழுந்துடும். அதுக்கப்புறம் கையாலே நீங்கள் பிச்சு எடுத்துக்கோங்க. அது மேலே இருக்க தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணிடணும். நமக்கு அந்த கிழங்கு மட்டும் போதும், தோலெல்லாம் தேவையில்ல, கீழே போட்டுருங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியுது, நம்ம பிரிக்கும் போது அப்படியே கையால் ஈஸியாக வந்தது. இதே மாதிரி நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய விஷயமே இல்லை. இதெல்லாம் நீங்கள் தோலெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டதுக்கப்புறம் இதை ஒரு தண்ணியில் அப்படியே வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக ஏதாச்சும் தூசி இல்லை மண் அந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம தண்ணியில் கழுவுறப்ப சரியாயிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கை வச்சு தேய்ச்சி கழுவி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் நம்ம சிப்ஸ்லாம் போடுறதுக்காக இந்த மாதிரி நீங்கள் ஸ்லைசர் வச்சுருந்தீங்கன்னா இதில் நீங்கள் சீவிக்கோங்க. அப்படி இது இல்லைன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை, கத்தி எடுத்து மெலிஸ் மெலிசாக நல்லா சீவிக்கோங்க. மொத்தமே நம்ம சீவினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப தடியாக சீவக்கூடாது, ரொம்ப மெலிசாக சீவணும். அப்போ தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கே தெரியும் நம்ம என்ன செய்கிறோன்னு சொல்லிட்டு, சிப்ஸு தான் செய்கிறோம். அதுவும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டிலே செய்கிறது தான் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், ஒரு ஒரு ஸ்லைஸும் எவ்வளோ அழகாக மெலிசாக வந்துருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. maravallikizhangu ரொம்ப ஹெல்த்தியானது தான். அதுக்காகவே நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் நம்ம எப்பப்போ வேணுமோ அந்த நேரத்துக்கு சிப்ஸு போட்டு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். நம்ம 1 kg வாங்கிட்டு வந்தோம். ஆனால் உங்களுக்கு வீடியோக்காக நான் சின்னதாக காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம ஒரே ஒரு சின்ன சைஸ் கிழங்கு தான் எடுத்தோம். அதுவே ஒரு 100 கிராம் சிப்ஸ் நமக்கு வந்திருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு இந்த மாதிரி கிழங்கு சீவி கொடுத்து பாருங்கள். அவங்களும் டேஸ்ட்டாக இருக்குது சொல்லுவாங்க. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு சிப்ஸும் பாருங்கள், ஸ்லைஸு செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒரு சிப்ஸு சின்னதாக போட்டு பாருங்கள். நல்லா பொரியிற மாதிரி இருந்தால் அடுத்தடுத்து நம்ம எல்லா சிப்ஸும் இதே மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. மொத்தமாக நீங்கள் சேர்த்திங்கன்னா ஒன்று ஒன்று ஒட்டிக்கும், அப்புறம் வேகாது, சிப்ஸு மொறு மொறுன்னும் இருக்காது. அதனால் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. இந்த சிப்ஸை நீங்கள் சீவும் போது ஈரமாக தான் இருக்கும், அதுக்குன்னு துடைக்கலாம் வேணாம். இது தொடச்சிங்கன்னா பட்டுன்னு உடஞ்சி போயிடும். அப்படியே நீங்கள் எண்ணெயில் போட்டிங்கன்னா பொரியும், வெடிக்கலாம் செய்யாது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக செவக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வெளியே வச்சிடலாம். அதுக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்துடாதீங்க. எடுத்திங்கன்னா அப்புறம் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்காது. அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம அடுத்த பேட்சும் செய்கிறோம். இதே மாதிரி ஒன்று ஒன்றாவே போட்டுக்கோங்க, இல்லைன்னா நல்லா ஒட்டிக்கும். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நம்ம சிப்ஸு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகாய்த்தூள் ரெண்டுத்தையும் சேர்த்து அப்படியே குலுக்குங்க. இப்படியும் அப்படியும் சேர்த்து ஒரு குலுக்கு குலுக்கிட்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து நொறுக்கி காட்டுறேன், எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்ட்டு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காமல் நம்ம Saroja Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.